உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்தை டாக்டர் லக்ஷ்மணன் எம்எல்ஏ வழங்கினார். விழுப்புரம் மத்திய மாவட்டம் கண்டமங்கலம் மேற்கு ஒன்றியம் ப வில்லியனூரில் தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் பிரபாகரன் தலைமை தாங்கினார். ஒன்றிய கவுன்சிலர் செல்வகுமார், ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் மணிகண்டன், இளைஞரணி துணை அமைப்பாளர் அருண் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் டாக்டர் லக்ஷ்மணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு வேட்டி, சேலை, குடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் மற்றும் இனிப்பு அன்னதானமும் வழங்கினார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் தண்டபாணி, ராமானுஜம், பாலாஜி, சேகர், பாஸ்கரன், தட்சிணாமூர்த்தி, துளசிதரன், ஸ்ரீனிவாசன், முருகையன், பழனிவேல், சரவணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.